என்னம்மா பண்ணிடுற?
மிளகா பஜ்ஜி போட போகிற ரச்சிதா.
சரிம்மா.
நீங்கள் தானே பஜ்ஜி கேட்டீங்க.
ம்.
அதான் மிளகாவை நறுக்கிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
ஏன் உனக்கு வேண்டாமா?
ம், வேணும்.
ம். ரச்சனை, உனக்கு வேணுமா வேணாமா? திரும்ப சரி. இது ரச்சனை, தண்ணி மொண்டு வா செம்பில். வாழைக்காய் பஜ்ஜி போடவா?
வாழைக்காய் வச்சா வேணாமா?
வாங்க உறவுகளே, மிளகா பஜ்ஜி சாப்பிட்லாம். சக்தி மசாலா, சக்தி பஜ்ஜி பவுடர், பஜ்ஜி மாவு.
பவுடர்.
கொஞ்சோண்டு உப்பு அள்ளிட்டு வர ரச்சனை, கொஞ்சோண்டு.
காரமாக இருக்கா?
லைட்டாக காரமாக இருக்கும். சூடாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
நான் இன்னைக்கு என்ன சாப்பாடு?
இது என்ன சாப்பாடு?
அம்மா, இப்படி கொல கொலன்னு ஆகிடுச்ச.
இவ்வளோ வேண்டான்னு சொல்கிறேன். ஆ ஓ.
சப்பாத்தி குருமா வச்சிருமா.
ஆ.
ஆ?
சப்பாத்தி குருமா.
வாய் கேட்குதோ?
ஆமா.
அப்படியா?
ம்.
உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு குழம்புன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் நைட்டுக்கு சப்பாத்தி சாப்பாடு, அப்புறம் குருமா வைப்பேன். இப்போ பிள்ளைகளுக்கு டீக்கு மிளகா பஜ்ஜி போட்டு கொடுக்க போகிறேன். கட் பண்ணுறேன்.